உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்று நாம் யாரை பற்றி பார்க்க இருக்கிறோம் என்றால் NS Palanisamy Gounder அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றி தான். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் நாதகவுண்டம்பாளையத்தில் சாமி gounder அவர்களுக்கும் சாமாத்தாளுக்கும் மகனாக பிறந்தவர்தான் NSP என்று பின்னாளில் அன்போடு அழைக்கப்பெற்ற NS Palanisamy Gounder அவர்கள். பொதுவாகவே இந்த kongu பகுதிக்கென்று ஒரு மாண்புண்டு, அதிலும் கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கென்று ஒரு தனி குணம் உண்டு. தான் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் நிலக்கிழாராக இருந்தாலும் தன்னுடைய நிலத்தில் காலை முதல் மாலை வரை வேர்வை சிந்தி உழைக்கும் சமூகம் இந்த kongu வேளாள gounder சமூகம். தான் எந்த தொழிலை செய்தாலும் தன்னுடைய விவசாயத்தை விட்டுவிடாமல் அதில் இருக்கக்கூடிய நவீனத்துவத்தையும் புகுத்து தன்னுடைய பழமை மாறாமல் அந்த விவசாயத்தை தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு இனக்குழுவாகவும் ஒரு மிலிட்டன் கம்யூனிட்டியாகவும் இந்த தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிற இல்லை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சமூகம் இந்த kongu வேளாள gounder சமூகம். அப்படிப்பட்ட சமூகத்தில் அன்றைய காலகட்டத்தில் ஒரு இளைஞராக இந்த NS Palanisamy அவர்களுடைய பங்களிப்பு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக இருக்கிறது. தான் உடுத்தி இருக்கக்கூடிய இந்த பச்சை துண்டானது பல விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக, ஒரு அதிகாரத்தை விவசாயிகள் அனுபவிக்க வேண்டிய ஒரு கருவியாக இருக்க வேண்டும் என்பதில் NS Palanisamy அவர்கள் இளமை காலம் தொட்டே மிகவும் துடிப்பாக இருந்தவர். ஆம், அன்றைய காலகட்டங்களில் கோவையை சுற்றியுள்ள கிராமங்கள் எல்லாம் நகர மையத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்திலும் தான் தன்னுடைய விவசாய நிலத்தையும் தன்னுடைய கிராமத்தையும் விட்டு நகரத்தை நோக்கி நான் நகர மாட்டேன், நான் என்னதான் ஆங்கிலத்தில் புலமை பெற்று MA பட்டம் வரை பெற்றிருந்தாலும் எனக்கு என்னுடைய விவசாயமும் என்னுடைய கிராமமும் என்னுடைய பகுதியும் சேர்ந்து முன்னேறுவதே நான் படித்து பெற்ற அந்த பட்டத்திற்கான ஒரு இலக்கணம் என்று வாழ்ந்து காட்டியவர்தான் NS Palanisamy அவர்கள். ஆங்கிலத்தில் புலமை பெற்று MA English literature முடித்து கோவை PSG தொழில்நுட்ப கல்லூரியில் ஆங்கில பேராசிரியராக பணிபுரிந்து கொண்டிருந்த காலம் அது. அந்த காலகட்டத்தில் சொல்லேர் உழவர் செல்லமுத்து அவர்களுடைய உரை ஒரு முறை அவர் கேட்கக்கூடிய சூழ்நிலை அமைகிறது. அந்த உரைக்கு பின்னால் தானும் விவசாயிகளுக்கான அரசியலை பெற்றுத் தருவதில் மிகப்பெரிய பங்காற்ற வேண்டும் என்று முனைப்போடு அவர் செயல்படுகிறார். அன்றைய காலகட்டத்தில் விவசாயிகளுடைய குரலாக திகழ்ந்து கொண்டிருந்தது தமிழக விவசாயிகள் சங்கம். அந்த சங்கத்தினுடைய தலைவர்களாக உழவ பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு, டாக்டர் சிவசாமி மற்றும் கே சினுசாமி gounder அவர்களெல்லாம் அந்த சங்கத்தின் தலைவராக திகழ்ந்து கொண்டிருந்த காலம் அது. அந்த சங்கத்தினுடைய செயல்பாடுகள் உழவர்களுக்காகவே இருந்தது. உழவர்கள் தன்னிறைவு பெற வேண்டும், தங்களுக்கான அதிகாரத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்டதுதான் அந்த சங்கம். MA Palanisamy என்று பொங்கலூர் பல்லடம் பகுதிகளில் மக்களால் அழைக்கப்பெற்ற NSP அவர்கள் பின்னாளில் NS Palaniswami என்று மக்களால் தன்னை அழைக்கும் அளவிற்கு வளர்ந்து நிற்கிறார். 1970, 71, 72 காலங்களில் விவசாயிகளினுடைய வீரியமான போராட்டங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்த காலம். குறிப்பாக கோவையில் நடைபெற்ற அந்த கட்டவண்டி போராட்டம் எல்லாம் உலக நாடுகளே வியந்து பார்க்கும் அளவுக்கு இருந்த மிகப்பெரிய போராட்ட களம் அது. அன்றைய காலங்களில் கோவை நகரமே ஸ்தம்பித்து நிற்கும் அளவுக்கு நிகழ்ந்த போராட்டம் அந்த கட்டவண்டி போராட்டம். அந்த போராட்டங்களிலெல்லாம் திரு NSP அவர்களினுடைய பங்களிப்பு பெருமளவு இருந்தது. ஒண்ணுமே இல்லைங்க, இலவச மின்சாரம் விவசாயிகளுக்கு வேண்டும், அந்த மின்சாரத்தில் வெறும் 2 பைசாவை குறைக்க வேண்டும் என்பதற்காக விவசாயிகள் போராட வேண்டிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டிருந்த காலமும் அது. அந்த காலகட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட விவசாய தியாகிகள் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்திருந்தார்கள். அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் ஜூன் 5ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய பேரணியை நிகழ்த்த வேண்டும் என்று நாராயணசாமி நாயுடு விரும்பினார். அந்த காலகட்டத்தில் அந்த தேதியில் மிகப்பெரிய மழை பேரிடராக வந்தபோதும் கொட்டும் மழையிலும் அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளராக NSP அந்த பொறுப்பை ஏற்று மிகப்பெரிய வெற்றி பேரணியாக அந்த பேரணியை நிகழ்த்தி காட்டினார். பல்வேறு தலைவர்கள் கூட மழை காரணமாக பேரணியை ஒற்றி வைத்தால் என்ன என்று கருதிய போதும் NSP அதிலிருந்து பின்வாங்காமல் அதை சாதித்து காட்டினார். அந்த காலகட்டத்திற்கு பின்புதான் அரசியல்வாதிகளை கேள்வி கேட்க தொடங்கப்பட்ட சங்கம் தேர்தல் அரசியலை நோக்கி திரும்பியது. அப்பொழுது 1984 பொங்கலூர் ஒரு சட்டமன்ற தொகுதியாக இருந்தது. அந்த சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளராக NSP அவர்கள் விவசாயிகளின் சார்பாக அறிவிக்கப்பட்டார். அந்த தேர்தலில் அவர் வெற்றி வாய்ப்பை இழக்கிறார். அந்த தேர்தலில் அந்த தேர்தலுக்கு பின்பு ஒரு மிகப்பெரிய பேரிடியாக 1984 உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு தன்னுடைய உயிரை இழந்தார். அவர் உயிர் இந்த பூவுலகை விட்டு மறைந்தது என்று சொல்வதுதான் ஒரு நியாயமாக இருக்கும். இருந்தாலும் நாங்கள் அவருடைய உயிரை இழந்தார் என்று சொல்வதற்கான காரணம், ஆம், இந்த விவசாயிகளுக்காக எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி தன்னுடைய வீட்டில் ஒரு மின் விளக்கு கூட இல்லாமல் போராட்ட குணத்தோடு பல விவசாய தலைவர்களை உருவாக்கியதில் நாராயணசாமி நாயுடு அவர்களுடைய பங்களிப்பும் பெருமளவு இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான தலைவர் அரசியலை நோக்கி வரும்போது அந்த அரசியலில் மக்கள் அவருக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க தவறி மிகப்பெரிய தவறிழைத்து விட்டார்கள் என்பதுதான் நாம இந்த இடத்துல இருந்து அவருடைய மன எண்ணமாக பதிவு பண்ண நினைக்கிறோம். அவங்களாம் மிகப்பெரிய வாழ்ந்த ஜாம்பவான்கள். இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் அது அவருடைய மனதில் மிகப்பெரிய ஒரு ரணமாக இருந்திருக்கிறது என்பதும் வரலாற்றில் குறிப்பிட மறந்த ஒரு தகவலாகவே இருக்கிறது.
அந்த மாபெரும் தியாகத் தலைவரின் மறைவுக்கு பின்பு அந்த தமிழக விவசாயிகள் சங்கம் இரண்டு அணிகளாக பிரிந்தது. அதில் சிவசாமி அவர்கள் ஒரு அணியாகவும், சொல்லேர் உழவர் செல்லமுத்து அவர்கள் தலைமையிலான அணி ஒரு பிளவாகவும் செயல்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் திருப்பூர் தினசரி அந்த காய்கறி மார்க்கெட்டானது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலுக்கு இணையாக இருந்தது. விவசாயிகளுக்கான போதிய விலை கொடுத்து இடைத்தரகர்கள் வாங்காத காலமாகவும் இருந்தது. தினசரி அந்த சந்தை அந்த குறிப்பிட்ட இடத்தில் நடத்தக்கூடாது, இல்லை நடக்காது என்ற ஒரு நிகழ்வு இருந்தது. அந்த காலகட்டத்தில் பச்சை துண்டு படையை திரட்டி அந்த வார சந்தையை விவசாயிகள் மீட்டெடுத்து அதில் நியாயமான விலை கொடுத்து விவசாயிகளிடமிருந்து பயிர்களை கொள்முதல் செய்யும் சூழலை உருவாக்கினார்கள். அதில் NSP அவர்களுடைய பங்களிப்பு மிகவும் இன்றியமையாதது. அவர்களுடைய தலைமையில்தான் அந்த மிகப்பெரிய வெற்றியும் விவசாயிகள் அடைந்தார்கள். அதன் காரணமாக NSP அவர்களுடைய பெயரும் புகழும் அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவில் பரவி இருந்தது. 1980இல் விவசாயிகள் சட்டமன்றத்தில் விவசாயிகளுக்கான குரலாக ஒலிக்க வேண்டும் என்று ஒரு எண்ணத்தில் தொடங்கப்பட்ட அந்த உழவர் உழைப்பாளிகள் கட்சி, அதில் செல்லமுத்து அவர்களுடைய பிரிவு அன்றைய காலகட்டத்தில் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்து 2 தொகுதிகளை பெற்றார்கள். ஒன்று கபிலர்மலை, இன்னொன்று பொங்கலூர். அதில் கபிலர்மலை தொகுதியில் கூடச்சேரி மணி என்று நாமக்கல் பகுதியில் பிரபலமாக அறியப்பட்டவர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் சொற்ப வாக்குகளில், வெறும் 400 வாக்குகளில் வெற்றி வாய்ப்பை NSP அவர்கள் இழக்கிறார். அந்த தோல்விக்கு பின்பும் சிறிதும் துவண்டு விடாமல் விவசாயிகளுக்கான போராட்டங்களை பற்றியும் விவசாயிகளினான நலனை பற்றியும் தன்னுடைய எண்ணங்களை தொடர்ந்து இந்த சமூகத்துக்காக பிரதிபலித்துக் கொண்டே இருந்தார் NSP அவர்கள். தான் பிறந்த சமூகமான கொங்குவேளாள கவுண்டர் சமூகத்திற்கும் பல நன்மைகள் வர காரணமாக இருந்தவர் NS Palaniswami அவர்கள். அது மட்டுமில்லாமல் விவசாயிகள் எந்த இனமாக இருந்தாலும் அவர்களுக்கான பிரதித்துவம் பறிக்கப்பட்டால் அப்போது NSP அவர்களுடைய குரல் ஒலித்தே தீரும் என்பதில் அவர் ரொம்ப தீர்க்கமாக இருந்தவர். அன்றைய காலகட்டத்தில் விவசாயிகள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார்கள் என்றாவே அது ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கும். காரணம் என்னன்னா, ஆய் கவுண்டர், மாரப்ப கவுண்டர் போன்றவர்கள் எல்லாம் 3 தியாகிகள், உயிர் தீர்த்த தியாகிகளினுடைய சின்னங்கள் இன்று வரை பெருமாநல்லூர்ல இருக்கு. பலருக்கும் அது தெரியாது. அப்படி தன்னுடைய உயிரை கொடுத்தானும் பிற விவசாயிகளுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதில் விவசாயிகள் எல்லாம் ஒருமித்த குரலாய் இருந்த ஒரு காலம். இப்பவும் இன்னைக்கும் இந்த சாதி மத பேதங்களை கடந்து விவசாயிகள் எல்லாம் ஒன்று திரண்டால், எந்த சமூகத்தில் பிறந்த விவசாயிகளும் ஒன்று திரண்டால் ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக அது அமையும் என்பதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே இல்லைங்க.
முதல் உயிர் தியாகம் இந்த kongu பகுதியிலிருந்து விவசாயிகள் செய்ய தொடங்கினார்கள் என்றால், இலவச மின்சாரத்திற்காகவும் விவசாயிகளுடைய அங்கீகாரத்துக்காகவும் செய்ய தொடங்கினார்கள் என்றால், தமிழகத்தினுடைய பல பகுதிகளுக்கு அது தொடர்ந்துச்சுங்க. அதுலதான் 20க்கும் மேற்பட்ட விவசாயிகள் உயிர் தீர்த்தார்கள். இது அன்றைய ஒரு வரலாறு. மக்கள் அதை மீண்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறோம். அதன் பிறகு 1991 சட்டமன்ற தேர்தலில் கிணத்துக்கடவு தொகுதியில் அன்றைய சூழலுக்கு ஏற்ப அதிமுகவின் கூட்டணியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். இதற்கு முன்பாக எல்லாம் சுயேட்சையான சின்னத்தில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்ட NSP அவர்கள் முதல் முறையாக அதிமுகவின் சின்னத்தில் விவசாயிகளின் சார்பாக போட்டியிடுகிறார். அப்படி போட்டியிட்டு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தமிழக சட்டசபைக்குள் அவர் சென்றபோது அது விவசாயிகளுக்கான மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் அங்கீகாரமும் கிடைக்கும் சூழலாக அமைந்தது. அன்று அவர் சட்டமன்றத்தில் ஆற்றிய உரை என்பது அப்பொழுதிருந்த ஆட்சியாளரான ஜெயலலிதா அவர்களால் மிகவும் புகழப்பெற்றது. அன்றைய காலகட்டத்தில் இலவச மின்சாரம் மீண்டும் ரத்தாக போகிறது என்ற ஒரு பேரிடியான அறிவிப்பு வந்தபோது அப்போது ஆட்சியாளராக இருந்த ஜெயலலிதா அவர்களை நேரில் சந்தித்து விவசாயிகள் இதற்கான போராட்டம் எப்படியெல்லாம் செய்தார்கள், இதில் விவசாயிகளுக்கு எவ்வாறான நன்மைகள் நடக்கும், அதன் மூலமாக அரசின் வருவாய் எப்படி உயரும் என்பதை ஜெயலலிதா அவர்களை சந்தித்து ஒரு கோரிக்கையாக வைத்து அதில் வெற்றியும் கண்டார். இவர் சட்டமன்ற உறுப்பினராக கோவை PSG பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய பேராசிரியர் பதவியை துறந்து விவசாயிகளுக்காக போராட சட்டமன்றம் சென்றது வரை அவருடைய பங்களிப்பானது மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாகவே கருதப்படுகிறது. தான் இறக்கும் வரை விவசாயிகளுக்காகவும் தான் பிறந்த kongu vellalar gounder சமூகத்துக்காகவும் உழைத்து கொண்டே தன்னுடைய எண்ணங்களை பிரதிபலித்து கொண்டே இருந்தவர் NSP அவர்கள். அவர் இந்த பிறந்த இனத்திற்காக மிகவும் பாடுபட்டவரும் கூட தன்னுடைய கருத்துக்களை இளைஞர்களுக்காக பதிவு செய்துவிட்டும் சென்றிருக்கிறார். தன்னுடைய இறுதி நாட்களில் அவர் ஏர்முனை இளைஞரணி கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்கம் என்ற ஒரு சங்கத்தையும் தொடங்கினார். அப்படி தன்னுடைய இறுதி நாட்கள் வரை விவசாயிகளை பற்றியும் தான் பிறந்த இனத்தை பற்றியும் சிந்தித்து கொண்டே இருந்தவர் NSP அவர்கள். மொழிப்போர் தொடங்கி இந்த இனத்திற்கான கோரிக்கைகள் வரை, விவசாயிகளுக்கான நியாயமான கோரிக்கைகள் வரை மிகவும் கண்ணியமாக சட்டமன்றத்தில் நடந்து கொண்டது முதல் தன்னுடைய இறுதி நாட்கள் வரை இந்த இனத்திற்காகவும் மக்களுக்காகவும் வாழ்ந்து மறைந்தவர் NSP அவர்கள். சிறுநீரக கோளாறால் தன்னுடைய 75வது வயதில் தன்னுடைய இன்னுயிரை இம்மண்ணை விட்டு பிரிந்திருந்தாலும் அவர் விதைத்த கொள்கைகளால் இன்று வரை இந்த kongu vellalar gounder சமூகத்தில் பிறந்த இளைஞர்களும் விவசாயத்தை தங்களுடைய உயிர் மூச்சாய் கொண்டு வாழும் எந்த சமூகமாக இருந்தாலும் அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் தங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது ஒன்னே ஒன்றுதான். இந்த இனத்தை பற்றி யார் தவறாக பேசினாலும் அவரை எதிர்கொள்ள வேண்டும். படிப்பறிவுதான் நமக்கான தெளிவை கொடுக்கும். அந்த படிப்பறிவை கொண்டு நம்மை எதிர்க்க நினைப்பவர்களுக்கும் தக்க பாடத்தை நாம் புகட்ட வேண்டும் என்பதெல்லாம் அவர் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பச்சை துண்டு அணிந்திருக்கும் விவசாயிகளால் பிறர் பசியை மட்டும் ஆற்ற முடியும் என்ற நிகழ்வை மாற்றி எங்களுடைய உரிமைக்காக எங்கள் இன்னுயிரையும் தியாகம் செய்து எந்த அதிகார வர்க்கத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியும் என்ற நிலையை உருவாக்கிவிட்டு இந்த மண்ணை விட்டு சென்றவர்தான் NSP. அவருடைய புகழ் கடைசி விவசாயிகள் இருக்கும் வரை, கடைசி விவசாயிகள் இலவச மின்சாரத்தை அனுபவிக்கும் ஒரு நிலை இருக்கும் வரை நிச்சயமாக இப்பூ உலகில் இருந்து கொண்டே இருக்கும். விவசாயிகள் எப்போதும் மறக்க முடியாத தலைவர்களுள் மிக முக்கியமானவர் NS Palaniswami அவர்கள். நன்றி.